தினமும் சாப்பிடு வெஜிடபிள், எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் உடம்புல எப்போ நோ ட்ரபிள். எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் உடம்புல எப்போ நோ ட்ரபிள். காயமே அது பொய்யடா சொன்னது அந்த காலம். காய்களை தின்னடா காலனும் போவான் தூரம். காய்களுக்கெல்லாம் காய்விடும் குழந்தைகள் நோய்களினாலே வாடுமே. போய் வரும் பள்ளிக்கு தினமொரு காய்கறி தின்றால் நலமும் கூடுமே. காய்களுக்கெல்லாம் காய்விடும் குழந்தைகள் நோய்களினாலே வாடுமே. போய் வரும் பள்ளிக்கு தினமொரு காய்கறி தின்றால் நலமும் கூடுமே. எல்லா சத்தும் ஹே எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் எப்பவும் உடம்புல நோ ட்ரபிள். பருத்திருக்கும் குடுவ சுரக்கா நீர பெருக்குமடா. நெருப்ப போல மேலே காய்க்கும் வெண்டக்கா அறிவுக்குடா. பின்னழகா பெருத்த பூசணி குடலை காக்குமடா. முன்னழகு முகத்தில் ஜொலிக்க வெள்ளரி இருக்குதடா. ரத்தம் பெருக பீட்ரூட்டு, சித்தம் தெளிய கேரட்டு, பித்தம் தெளிய இஞ்சி துண்டு போட்டு பருக நன்மை உண்டு. குண்டக்க மண்டக்க ரத்த சோக கண்டாக்க சுண்டக்க போல வேற காய் இருக்கா. எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் எப்பவும் இல்லை நோ ட்ரபிள். பாகற்காய ஜூஸா குடிச்சா சக்கரை தீருமடா. பரங்கிக்காய தின்னா இதயம் சீரா துடிக்குமடா. வாழைத்தண்டு சாறு குடிச்சா கல்லும் கரையுமடா. கொத்தவரங்கா சக்கரை நோய கொத்தா அறுக்குமடா. புடலை குடலுக்கு ஆரோக்கியம், பீர்க்கன் மூச்சை சீராக்கும், சீரகம் இரும்பு சத்தாகும், கீரைகள் தினமும் உயிர் காக்கும். கடமுடவென்று வயிற்றில் போனால் பொய்யா மெய்யா வேலை செய்யும். எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் எப்பவும் இல்லை நோ ட்ரபிள். வெள்ளப்பூண்டு வாய்வை போக்கும் வெள்ளை சுரங்கமடா. வெட்டிய கத்திரி வறுக்கும் போது வாயில் சுரக்குமடா. பல்லை காக்கும் காய்கறி என்று முன்னோர் சொன்னதடா. சொற்கள் பிறக்கும் தொண்டையை காக்க தூதுவளை உள்ளதடா.
நோய்கள் உடலின் பேயாகும், காய்கள் உணவின் தாயாகும். நோய்கள் உடலின் பேயாகும், காய்கள் உணவின் தாயாகும். வெயில் சமைத்த காய்களில் எல்லாம் வேண்டிய சத்து உருவாகும். கிடுகிடு கிடுவென பிள்ளைகள் வளர தினமொரு காய்கறி கொடுத்திடுவோம். எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் எப்பவும் இல்லை நோ ட்ரபிள். காயமே அது பொய்யடா சொன்னது அந்த காலம். காய்களை நீ தின்னடா காலனும் போவான் தூரம். காய்களுக்கெல்லாம் காய்விடும் குழந்தைகள் நோய்களினாலே வாடுமே. போய் வரும் பள்ளிக்கு தினமொரு காய்கறி தின்றால் நலமும் கூடுமே. எல்லா சத்தும் டபுளா கிடைக்கும். தினமும் சாப்பிடு வெஜிடபிள். காய்கறி சாப்பிடும் பேர்களுக்கெல்லாம் எப்பவும் உடம்புல நோ ட்ரபிள்.
அழகு அழகு அழகு, சூப்பர், அழகு.
அடுத்து.